Hello I my friends, ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் ட்ராமா போடலான்னு சொல்லி வந்திருக்கிறேன். ஸோ இனி கண்டினியூவாக ட்ராமா வரும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க ட்ராமாவை பார்க்கலாம். ட்ராமாவோட ஆரம்பத்திலேயே ஒரு வாய்ஸ் ஓவர் தான் வந்துட்டுருக்கு. என்னென்னா, ஜோசனில் ஒரு கிராமத்தில் மட்டும் தொடர்ந்து நைட் டைம் போல் ஏதோ ஒரு திருடன் ஜோசனில் இருக்கிற ஒரு கிராமத்தில் மட்டும் அரசாங்கத்தில் வேலை பார்க்குற நல்ல வசதியாக இருக்கிறவங்க வீட்டில் இருந்து அரிசி தானியங்கள்னு கொள்ளையடிச்சு அது இல்லாதவங்க பாவப்பட்ட மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறான். ஸோ அதை நேற்று நைட்டு ஒருத்தர் பார்த்துட்டார் போல், அதை பற்றி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வேளைக்கு அவன் பூதமாக இருப்பானா இல்லைன்னா ஏதாட்டும் பேயாக இருப்பானா எனக்கு டவுட்டாக இருக்குன்னு சொல்லவும் அவனுக்கு ஆல்ரெடி ஃபேன்ஸ் நிறையா இருப்பாங்க போல், ஏன்னா அவன் நல்லது தான் செய்கிறான்னு சொல்லிட்டு அதில் ஒரு பொண்ணு இல்லை இல்லை அவன் ஒரு அழகான திருடனாக இருப்பான்னு நினைக்கிறேன்னு சொல்லி பாராட்டிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே அதில் பக்கத்தில் தான் நம்ம ஹீரோயினோட என்ட்ரியும் காட்டுறாங்க. ஆக்சுவலாக ஹீரோயின் ஒரு மருத்துவராக இருக்காங்க. இப்போ கூட ஒரு குழந்தைய செக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அம்மா என்னென்னா அந்த திருடனை ரொம்ப புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு நல்லவங்கிற மாதிரி. ஹீரோயினும் அதை பார்த்துட்டு ஒரு திருடனை போய் நல்லவன் சொல்கிறீங்க, இதெல்லாம் சரியான்னு சொல்லவும் அங்கே இருக்கிற தலைமை மருத்துவரும் அவங்க சொல்கிறது சரிதானே, ஊழல் பண்ணிக்கிட்டு அரசாங்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட இருந்து தான் அவன் கொள்ளையடிச்சு இல்லாதவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கான், அவங்களுக்கு சேர வேண்டியதான் அவன் செஞ்சுட்டு இருக்கான், அப்போ பார்க்குறப்ப அவன் நல்லவன் தானேன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படி இன்னொரு பக்கம் என்னதான் திருடன் என்ன செஞ்சாலும் அவன் கொள்ளையடிச்சிட்டு இருக்கான், ஆனால் அது போலீஸ்களுக்கெல்லாம் பிரச்சனையாக தானே இருக்கும். ஸோ அவனை கண்டுபிடிக்க முடியாமல் திணறிட்டு இருக்கிறப்போ வாலண்டியராக அந்த கேஸ்குள்ளே இப்போ வர்றது யாருன்னு பார்த்தோன்னா இப்போ இருக்கிற அரசரோட தம்பி இளவரசர் தான். அதாவது இந்த கதையோட ஹீரோ தான். ஸோ ஹீரோ இப்படி ஏதாவது கேஸ் ஏதாவது கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தால் அந்த கேஸை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறவர் தான். ஸோ அதே மாதிரி இப்போ இந்த திருடனோட கேஸையும் வந்து பார்க்கலான்னு சொல்லி வந்திருக்காங்க. ஸோ இதே டைம் நேற்று நைட்டு ஒரு பெரிய அதிகாரியோட வீட்டில் அதே திருடனை பார்த்ததா அங்குள்ள அடிமைகள் சொல்லி செய்தி வந்திருக்கு. ஸோ இவங்க எல்லாருமே அங்கே தான் போயிருக்காங்க. ஆனால் நேற்று நைட் அந்த திருடன் வந்திருக்கான்னு தெரியுது. வந்தவன் என்ன திருடிட்டு போனாங்கிறது இங்கே இருக்கிறவங்க யாருக்குமே தெரில. ஸோ அங்கே இருக்கிற ஒரு காவலரும் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி செக் பண்ணிட்டு இருக்கிறப்போ சின்னதாக ஒரு நோட் டிராயிங்கை பார்க்குறாங்க. அதில் என்ன இருக்குதுன்னா பானையில் இருக்கிற அரிசின்னு சொல்லியிருக்கு. ஸோ ஹீரோவும் இருக்கிற மொத்த அரிசியும் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி பார்க்குறப்போ அரிசி ஒரு பானையில் மட்டும் கம்மியாக இருக்குது. ஸோ வந்தவன் கொஞ்சம் அளவு அரிசி மட்டும் திருடிட்டு போயிருக்கான். அதுவும் அவன் தேவைக்கு தான் அவன் திருடிட்டு போயிருக்கான். இங்கே இருக்கிற மக்கள் என்னென்னா அவனை நல்லவன் நினச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாம் கூட இவனோட பிளானாக கூட இருக்கலாம். இவனே தன்னை பற்றி பெருமையாக பேசணும்னு சொல்லிட்டு ஒரு வதந்தியை பரப்பி விட்ருக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வதந்தியை பரப்பி விட்டது யார், அவங்கள கண்டுபிடிச்சா அவனை கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஹீரோ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். இதே டைம் ஹீரோ கூட இருக்கிற அடியாலும், இளவரசரே இப்போ நீங்கள் உடனடியாக அரண்மனைக்கு போகணும், இன்னைக்கு நாலு மணிக்கு ராஜா மாதா கூட உங்களுக்கு சின்னதாக டீ குடிக்கிறதா ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொல்லியும் அப்படி இங்கே அரண்மனையை காட்டுறாங்க. ராஜா மாதா ஹீரோயின் வரலேன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டாக ஹீரோவோட அரைக்க போகிறாங்க. அங்கே ஆல்ரெடி ஹீரோ கூட இருக்கிற ஈனச்சை சும்மா தூங்குற வைக்கிற மாதிரி நடிக்க சொல்லியிருக்காங்க போல். ராஜமாதாவும் அதை பார்த்துட்டு அங்கே இருக்கிற பணிப்பெண்கள்கிட்ட தான் கத்திட்டு வந்துட்டு இருக்காங்க.
கூடவே ஹீரோக்கு கூடிய சீக்கிரத்தில் மேரேஜ் பண்ணி வைக்கணும், இதை பற்றி என்னோட அண்ணன்ட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இங்கே ராஜமாதா சொல்லிட்டு இருக்கவும் இந்த செய்தி அப்படியுமே ரகசியமாக பணிப்பெண்கள் மூலமாக ஜோசனோட அரசருக்கு போகுது. ஸோ ராஜமாதாக்கும் இப்போ இருக்கிற அரசருக்கும் இடையில ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லைன்னு மட்டுங்கிறது தெரியுது. ஸோ இதை பற்றி விசாரிக்க சொல்லி கூட இருக்கிற அமைச்சர்கிட்ட சொல்கிறாங்க. கூடவே அரசர் கூட ஒரு காங் பையன் எனி டைமும் இருந்துட்டு இருக்கா. ஸோ இந்த டைம் அந்த அமைச்சர் பேசிட்டு வெளியே வர்றப்போ ஆப்போசிட்ல அங்கேருந்து இப்போ அரசரோட மனைவி ராணி வந்துட்டு இருக்காங்க. அவங்க உள்ள ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிட்டு இருக்குத வெளியே நின்று ராணியும் கேட்டு கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி இருக்கு. ஆனால் முன்னாடி நிற்கிற அமைச்சர்கிட்ட நான் கேள்விப்பட்டேன், இம் ஃபேமிலியில் இருக்கிற ரெண்டாவது பையனுக்கும் என்னோட சொந்தக்கார பொண்ணு ஹேரிம்க்கும் நிச்சயம் பண்ணியிருக்கிறதா, இம் ஃபேமிலி இப்படி பண்ணுறதுக்கெல்லாம் காரணம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களோட குடும்பத்தை மேலே கொண்டு வரணும்னு தானே, இது இறுதியில் எல்லாருக்கும் வேதனையை தான் தரப்போகுதுன்னு சொல்லிட்டு ராணி இன்னொரு மேரேஜை பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அது யாருன்னு இப்போ தான் காட்டுறாங்க. இப்போ அந்த இம் ஃபேமிலியில் இருக்கிற ரெண்டாவது பையனா கூட ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு ஏதோ அடல்ட் டிராயிங் ட்ரா பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதே லைப்ரரியில தான் அந்த ஹேரிம் பொண்ணு ஒரு புக்கை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறப்போ அவன் இப்படி டிராயிங் பண்ணிட்டு இருக்கிறத தூரத்தில் நின்று பார்த்துருதா தட்டி கீழே விழ போகிறப்போ கரெக்டாக அவன் வந்து கேட்ச் பண்ணியிருந்தான். ஸோ பார்த்ததுமே அவனுக்கு அது தெரியுது நமக்கு நிச்சயம் பண்ண பொண்ணு இவ தான் சொல்லிட்டு. பட் அவளுக்கு அந்த இம் ஃபேமிலியில் உள்ள ரெண்டாவது பையன் இவன் தான்ங்கிறது தெரியல. ஸோ அவன் தான் இன்ட்ரோவே கொடுக்கான். ஃப்யூச்சரில் நம்ம எல்லாருமே ஒரு ஃபேமிலி ஆக போகிறோம், நீ என்னோட மனைவியாக போகிற, இதோ இவ தான் என்னோட ஃப்யூச்சரில் காங் பையனாக இருக்க போகிறவன்னு சொல்லிட்டு இப்போவுமே இன்ட்ரோ கொடுக்கான். ஸோ இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்குற அந்த பொண்ணோட மனநிலைமை எப்படி இருக்கும், அவளால் அந்த இடத்துல நின்று பேச முடியல, எனக்கு வீட்டில் வேலை இருக்குது, அப்பா கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ அந்த இடத்துல மழுப்பிட்டு போயிருந்தா. கூட இருக்கிற அந்த பொண்ணும் எதுக்கு அந்த பொண்ணுகிட்ட போய் போய் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, இங்கே கல்யாணங்கிறது எல்லாரும் அவங்களோட ஸ்டேட்டஸை உயர்த்திக்கிட்ட தான் பண்ணுறாங்க. அதுலேயும் இவா இப்போ இருக்கிற ராணியோட சொந்தக்கார பொண்ணு, ஸோ நானும் அதுக்கேற்றாலாம் பிஹேவ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஏதோ திமிரா பதில் சொல்லிட்டு இருக்கான். ஸோ அப்படி இன்னொரு பக்கம் ஹீரோயினை பார்த்தோன்னா அவளோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு மெடிசன் வாங்கிட்டு போகிறான். ஆனால் வீட்டில் அவங்க அம்மா இல்லை, தனியாக துணி துவச்சிட்டு இருக்காங்க. கூட ஹீரோயின் போய் ஹெல்ப் பண்ணுறான். ஆக்சுவலாக இவங்க எல்லாருமே அடிமையினத்தை சேர்ந்தவங்க தான். ஸோ அப்படியே ஆப்போசிட்டில் இவங்களோட முதலாளி வந்து நிற்காங்க. ஹீரோயினை தனியாக வான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஹீரோயினும் என்னன்னு போய் கேட்காங்க. சொல்லுங்கள், என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க முதலாளின்னு சொல்லும்போது அவரும் என்னை நீ இப்போ அப்பானே சொல்லலாம்னு சொல்கிறாங்க. இல்லை வெளியே யாராவது கேட்டால் பிரச்சனையாக மாறிடும்னு சொல்கிறாங்க. மேட்ரு என்னன்னா ஹீரோயினோட அம்மா ஒரு அடிமையினத்தை சேர்ந்தவங்க, இவரோ ஒரு அமைச்சர். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு பிறந்தது தான் ஹீரோயின். ஸோ இந்த காரணத்துக்காகவே ஹீரோயின் அவங்கள அப்பான்னு கூப்பிட்ற மாதிரி தான் முதலாளின்னு தான் சொல்கிறா. ஆனால் அவர் பொண்ணு மேலே பாசமாக தான் இருக்கார். இப்போ அவளுக்காக ஒரு பட்டு துணியால் செஞ்ச ட்ரெஸ்ஸும் ஷூவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை நீ எப்போலாம் இம் ஃபேமிலி வீட்டுக்கு போறியோ அப்போலாம் போட்டுட்டு போன்னு சொல்கிறாங்க. ஹீரோயினும் என்ன திடீர்னு இது வாங்குறதுக்கு காசு எங்கேருந்து வந்துச்சு, இப்போ எதுக்கு இதெல்லாம் நான் போட்டுட்டு அங்கே போகணுன்னு சொல்லும்போது அவரும் அங்கே இம் ஃபேமிலியோட மூத்த பையனுக்கு காங் பையனே கிடையாது, ஸோ நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம் அவனுக்கும் உனக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு, இனி நான் உன்னோட அம்மாவை பார்த்துக்கிறேன், நீ எல்லாத்தையும் மறந்துட்டு இனி ஒரு பொண்ணாக உன்னோட வாழ்க்கையை வாழ பாருன்னு சொன்னால் ஹீரோயின் முடியாது, நான் லாஸ்ட் வரைக்கும் இப்படி அம்மா கூடயும் உங்கள் கூடயும் நான் வாழ்ந்துருந்தேன்னு சொல்கிறா. அதுக்கு ஹீரோயினோட அப்பாவும் இல்லை இல்லை நீ தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிட்டு நல்லா வாழ்க்கையை வாழ பாருன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க.
ஆனால் ஹீரோயினுக்கு இதில் இஷ்டம் இல்லை. அப்படியே இன்னொரு பக்கம் இங்கே ராஜா மாதா அதான் ஹீரோவோட அம்மாவும் இப்போ ஹீரோவை பிடிச்சி மேரேஜ் பண்ணிக்கோ, அதுவும் தலைமை செயலாளரோட ஃபேமிலியில் ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணிட்டேன்னா அவரோட சப்போர்ட் ஃபுல்லாக உனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தந்திரமாக சொல்ல, இங்கே ஹீரோவும் என்ன பண்ணணும்னு தெரியாமல் சரி நான் மேரேஜுக்கு சம்மதிக்கிறேன், ஆனால் அந்த பொண்ணை நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும், அவள் அழகாக இருக்காளா அறிவாக இருக்காளா, அவள் எப்படிப்பட்ட பொண்ணுன்னு நான் தெரிஞ்சுக்கிடணும்னு சொன்ன உடனே அதுக்கு ஒரு மீட்டிங்கும் வச்சு விடுறாங்க. இங்கே ஹீரோவும் அந்த வந்ததும் தலைமை செயலாளர்கிட்ட நல்லா தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணும் கொண்டு வந்து டீ கொடுக்கா. ஸோ அந்த டைம் அந்த அறையை சுற்றி இருந்துக்கிறத ஆயுதத்தை பார்க்கும்போது கூட இருக்க தலைமை செயலாளர் அடுத்த முறை நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வேட்டையாட போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஹீரோவும் எனக்கு அதில் பெரிய உடன்பாடு கிடையாது, அந்த ரத்தத்தை பார்த்தாலே எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. கூட அந்த பொண்ணை பார்த்து உனக்கு எப்படின்னு சொல்லும்போது ஒரு பொண்ணா எனக்கும் அதெல்லாம் பார்க்கும்போது பிடிக்காதுன்னு சொல்லும்போது பதிலுக்கு ஹீரோ இப்போ என்னன்னா இப்படி சொன்னால் என்ன அர்த்தம், ஃப்யூச்சர்லாம் ஒரு வேளைக்கு உனக்கும் எனக்கும் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை தான் பட்டத்து இளவரசர். ஸோ அவனோட உயிருக்கு எப்படினாலும் என்னன்னாலும் நடக்க வாய்ப்பு இருக்குது, ஒருவேளை அவன் இறந்து போக கூட வாய்ப்பு இருக்குது, அதே இரத்தக்கரையோட நீயும் நானும் ராஜா ராணியாக கூட மாற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது தலைமை செயலாளரும் போதும் இளவரசரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஹீரோ கேட்காம அப்படி ஆனதுக்கு அப்புறமும் ராணியோட அரண்மனையை உன்னோட ஃபேமிலியால் கூட உன்னை காப்பாற்ற முடியாது, அதான் அரசர் இருக்காங்கன்னு அந்த பொண்ணு சொல்லும்போது அரசருமே இங்கே அரியணையை தான் காப்பாற்றிக்கிடணும்னு நினைப்பாங்க, ராணியை இல்லைன்னு சொல்லும்போது ஆப்போசிட்டில் இருக்கிற அமைச்சரும் அமைதியாக இருக்காங்க. ஸோ அப்படியே இந்த மேரேஜ் வேணான்னு சொல்லி முடிச்சுட்டு ஹீரோ வந்துருந்தாங்க. ஸோ இது வரைக்கும் பேசினதுக்கு ஏதோ மீனிங் இருக்குன்னு நினைக்கிறேன். கூட இருக்கிற அடியாலும் ஏன் இந்த மேரேஜ் வேணான்னு சொன்னீங்கன்னு சொல்லி கேட்கும்போது இப்போ இங்கே இந்த இடத்துல ஹீரோவோட சின்ன வயசு ஃப்ளாஷ்பேக் வருது. ஆக்சுவலாக இப்போ இருக்கிற அரசர் பட்டத்து இளவரசராக இருந்திருக்காங்க. ஹீரோ அப்போ ஒரு சின்ன பையனாக இருந்திருக்காங்க. அண்ணன் சொல்லி பாசமாக ஓடி போகும்போது இப்போ பட்டத்து இளவரசர் என்னன்னா என்ன நீ அண்ணன் சொல்லக்கூடாது பட்டத்து இளவரசர் தான் சொல்லணும்னு சொல்லும்போது அது ஏன் நான் நான் உன்னை அண்ணன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கேட்கும்போது உன்னோட அம்மா வேற என்னோட அம்மா வேற, என்னோட அம்மாவை இந்த நாட்டிலேருந்து வெளியே அனுப்பிட்டாங்க, ஆனால் நீ ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோ, உன்னோட புத்திசாலித்தனத்தை இந்த உலகத்துக்கு முன்னாடி காட்டாத, என்கிட்ட இருந்து எப்பவும் நீ தள்ளியே இரு, உனக்கு தேவையானதை நீ தான் பாதுகாத்துக்கிடணும்னு சொல்லிட்டு அப்பவுமே ஹீரோக்கு ஏதோ தந்திரமாக அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஹீரோவும் அதை நினச்சி பார்த்துட்டு இப்போ நடந்து வந்துட்டு இருக்கிறம்போது அந்த தெரு வழியாக இருக்கிற ஒரு கடையில இருந்து அழுக்கு தண்ணியை மேலே ஊற்றிட்டாங்க தெரியாதனமா. ஸோ ஹீரோவும் என்ன பண்ணணும்னு தெரியாமல் அங்கே இருக்கிற சாதாரண அடிமை இனத்தை ட்ரெஸ்ஸை வாங்கி ஹீரோ போட்டுட்டு இருக்காங்க. கூட இருக்கிற அடியாள்கிட்டையும் உனக்கு ஒரு மணி நேரம் டைம் தரேன், அதுக்குள்ளே நீ போயிட்டு எனக்கான துணியை எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்காங்க. ஸோ அப்படியே இதை கட் பண்ணி இன்னொரு பக்கம் ஹீரோயினை பார்த்தோன்னா அந்த இம் ஃபேமிலியில் இருக்கிற ஒரு வயசான ஒருத்தவருக்கு உடம்பு சரியில்லை போல். ஹீரோயின் தான் அடிக்கடி செக்கப்புக்கு போயிட்டு வருவாங்க. அதில் இருக்கிற மூத்த பையனை தான் ஹீரோயினுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறதா கூட பேசி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ ஹீரோயின் அவரை பார்த்து முடிச்சுட்டு வரும்போது அந்த மூத்த பையனும் வராங்க. ஸோ ஹீரோயினை பார்த்ததுமே நான் கேள்விப்பட்டேன் என்னோட தாத்தாக்கு இப்போ உடம்பு கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபீஸ் வாங்கிக்கோன்னு சொல்லி சொல்லும்போது பதிலுக்கு ஹீரோயினும் நான் உங்கள்கிட்ட ஒன்று பேசணும், நம்ம ரெண்டு பேருக்கும் பண்ணி வைக்கிறதா இருக்கிற அந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பதிலுக்கு அந்த மூத்த பையன் என்ன சொன்னாங்கிறது நம்மளுக்கு காட்டலை. அப்படியே கட் பண்ணி இப்போ மார்க்கெட்டில் ஹீரோவை தான் காட்டுறாங்க. ஆக்சுவலாக இப்போ மார்க்கெட்டில் ஒரு நோபல் ஃபேமிலியை சேர்ந்த பையன் கூட இப்போ ஹீரோ சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
அந்த பையனும் ஹீரோ இளவரசருங்கிறது தெரியாமல் திரும்பி சண்டை போட்டுட்டு இருக்கான். ஒரு அடிமையினத்தை சேர்ந்தவன் எப்படி என்கிட்ட இப்படி எனக்கு நேராக நின்று பேச முடியும், நீ பேசினதுக்கு என் கூட இப்பவுமே வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலான்னு சொல்லி சண்டை போட்டான். ஹீரோவும் சும்மா இல்லை, ஏன்னா அவர் இளவரசராச்சே, வா போலீஸ் ஸ்டேஷன் தானே, அதுக்கு வழியை நானே காட்டுறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஹீரோயினும் இதை பார்த்துட்டு எங்கள் அடிமையினத்தில் இருக்கிற ஹீரோக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படி தப்பாக நினச்சிக்கிட்டு அந்த சண்டையை தீர்த்து வைக்கிறதுக்காக நடுவில் போகிறாங்க. ஸோ இந்த மீட்டிங் தான் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கிறது. இப்போ ஹீரோயினும் இல்லை அவன் தெரியாதனமாக என்னென்னமோ பேசிட்டு இருக்கான், தயவு செஞ்சு விட்டுருங்க, அவன் இப்படி தான் எப்பவும் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட இருக்கிற அந்த நோபல் ஃபேமிலி சேர்ந்த அந்த பையனும் இவன் உங்களுக்கு தெரியுமா என்ன, உங்ககிட்ட தான் வேலை பார்க்குறானா என்னன்னு ரொம்ப மரியாதையாக கொடுக்கவும் ஹீரோயினுக்கு என்ன நம்மளை பார்த்து மரியாதையாக பேசுகிறாங்கிற கவனிக்க போது தான் தெரியுது. இன்னைக்கு இம் ஃபேமிலி வீட்டுக்கு போகிறதுனால ஹீரோயின் அந்த அவங்க அப்பா கொடுத்த பட்டு துணியாக நான் அந்த ட்ரெஸ்ஸை தான் போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு தான் இவ்வளோ மரியாதைன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் ஆமாம்மா என்கிட்ட தான் வேலை பார்க்குறான், என்னோட ஆடு மாடுக்கெல்லாம் இவன் தான் சாப்பாடு கொடுப்பான், நீங்கள் இப்போ இவனை கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா என்னோட ஆடு மாடு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுவோம். பக்கத்தில் இருக்கிற ஹீரோவும் யார் இவா திடீர்னு வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறா, அது மட்டும் இல்லாமல் நான் இவகிட்ட அடிமையினத்தை சேர்ந்தவன் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோவப்படுறாங்க. இருந்தாலும் ஹீரோயின் எப்படியோ சமாதானம் பேசி ஹீரோவை தனியாக கூட்டிகிட்டு வந்துருந்தாங்க. ஹீரோவும் யார் நீ இப்போ எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி என்னை தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு சொல்லும்போது ஹீரோயினும் நீ என்ன பைத்தியமா, நீ பேசின பேச்சுக்கும் நான் சொன்ன பொய்க்கும் உண்மை தெரிஞ்சிருந்தா நம்ம ரெண்டு பேருக்கும் சரியான தண்டனை கிடைச்சிருக்கோம், அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோவும் தண்டனை ரெண்டு பேருக்கும் கிடைச்சிருக்குமா, நீ என்ன போய் சொன்னேன்னு சொல்லும்போது ஹீரோயினும் ஆமாம் நம்ம ரெண்டு பேர் தான் அடிமையினத்தை சேர்ந்தவங்களாச்சேன்னு சொல்ல வராங்க. ஆனால் இவங்ககிட்ட எதுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு ஹீரோயினும் இல்லை நான் உனக்காக நீ என்னோட அடிமையினத்தை சேர்ந்தவன்னு சொல்லி போய் சொன்னனே அதை தான் நான் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. சேம் டைம் இப்போ அந்த இடத்துல மழை பெய்ய ஆரம்பிக்குது. பக்கத்தில் இருக்கிற ஒரு குடிசைக்கு கீழே தான் ரெண்டு பேரும் போய் நிற்காங்க. ஸோ இந்த இடத்துல ஹீரோவும் இளவரசர் டோனில் தான் பேசுகிறாங்க. நான் இதுக்கு முன்னாடி மழையிலலாம் நனைஞ்சது கிடையாது, அப்படி நனைஞ்சு எனக்கு உடம்பு சரியில்லாம ஆகிட்டுனா நிறைய மருத்துவர்களுக்கு பிரச்சனையாக மாறிடும்னு சொல்கிறாங்க. ஹீரோயினும் நம்பவே இல்லை. ஏன்னா ஹீரோயினோட கண்ணுக்கு ஹீரோ ஒரு அடிமை இனத்தை சேர்ந்தவன் தானே. ஸோ இந்த டைம் ஹீரோயின் காலில் போட்டிருக்கிற ஷூ அந்த மழையில் நனையுது. ஸோ மழையில் நனையக்கூடாது, ஃபஸ்ட்டு டைம் அப்பா வாங்கி தந்த ஷூன்னு கையில் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஹீரோ இதை பார்த்துட்டு அது எதுக்கு கையில் எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயினும் ஆமாம் இதுதான் என்னோட லைஃப்பில் நான் ஃபஸ்ட் டைம் போடுற இந்த மாதிரி ஷூலாம், ஸோ இது மழையில நனைஞ்சு அழுக்காகிடக்கூடாதுல அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோ இதை கவனிச்சுட்டு உன்னோட ஃபேமிலி ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது போல், இது மட்டும் தான் இருக்குன்னு சொல்கிறேன்னு சொல்லி கேட்காங்க. ஹீரோயின் அதுக்கு பதில் எதுவுமே சொல்லலை. ஸோ இப்போ அப்படியே பெஞ்சிட்டு இருக்கிற மழையை ஹீரோயின் ரசிச்சுட்டு இருக்காங்க. இதை பக்கத்தில் நின்று ஹீரோ ஹீரோயினை ரசிச்சுட்டு இருக்காங்க. இந்த டைம் கூரை மேலே தேங்கியிருந்த மொத்த தண்ணியும் ஹீரோயின் மேலே விழ போகுது. ஆனால் அதை ஹீரோ வாங்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி குளிர்ந்த நீர்லாம் என் மேலே பட்டதே கிடையாது, நல்லா வார்மாக இருக்கிற வாட்டர் தான் என் மேலே பட்டிருக்கு, அது கூட பூவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹீரோயின் இவன் பைத்தியமாக்கிட்டான்னு நினைக்கிறேன், அதான் இப்படி அடிமையினத்தில் இருந்துக்கிட்டு இப்படிலாம் பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஹீரோ பேசுகிறத கண்டுக்கிடவே இல்லை. இந்த டைம் ஹீரோ போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ்ஸில் ஹீரோக்கு டை கூட போட வரல, ஹீரோயின் தான் போட்டு விடுறாங்க. ஸோ அப்படியே இந்த டைம் மழையும் நின்று போகுது. ஹீரோயினும் சரி மழை நின்றுட்டு நான் கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் காலில் அந்த ஷூ இல்லாமல் போகிறத பார்க்குற ஹீரோ அவங்க காலில் போட்டிருக்கிற ஷூவை கொடுக்காங்க. ஹீரோயினும் இல்லை எனக்கு வேண்டாம் நீயே போட்டுக்கோன்னு சொல்கிறாங்க. ஹீரோ இல்லை தான் நான் லாஸ்ட் டைம் இந்த ட்ரெஸ்ஸு இந்த ஷூலாம் போடுறது, இது தூர தூக்கி போட்டுருவேன், நீயே போட்டுக்கோன்னு சொல்கிறாங்க. ஹீரோயினும் நீ தூர தூக்கி போடுறதா இருந்தால் நானே யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை போட்டுட்டு கிளம்ப போகிறப்போ ஹீரோ ஆமாம் உன்னோட அப்பா பேர் என்னன்னு கேட்காங்க. ஹீரோயினும் நம்ம ஒரு அடிமையினத்தை சேர்ந்தவன்னு சொல்லிடலாமான்னு சொல்லி திங்க் பண்ணுறாங்க. அந்த ரியாக்ஷனை பார்க்குற ஹீரோவும் சரி அவ சொல்லக்கூடாதுன்னு இருக்கா போலன்னு சொல்லிட்டு இல்லை பரவாயில்ல நீ கிளம்பு, ஆனால் ஒன்று நீ எனக்கு பண்ண ஹெல்ப்புக்கு இனி எப்போ முழு நிலவு வருதோ அன்னைக்கு மார்க்கெட்டுக்கு வா, பதிலுக்கு நான் உனக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஹீரோயினும் எனக்கு அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, கண்டிப்பாக நீ வரணும்னு சொல்லி ஹீரோயினையே அனுப்பி விடுறாங்க. ஸோ அப்படியே நைட் டைம் ஆகுது. இப்போ ஹீரோயினோட அண்ணனை கட்டுறாங்க. ஹீரோயின் கூட பிறந்த அண்ணன் கிடையாது, ஹீரோயினோட அப்பாவுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் பிறந்தவங்க போல். ஸோ அவங்க நோபல் ஃபேமிலி உள்ளவங்களா தான் இருக்காங்க. ஸோ இப்போ தான் ஹீரோயினுக்கு மேரேஜ் ஆக போகுதுங்கிறது தெரிய வந்திருக்கு போல். உடனே ஹீரோயினோட அப்பாட்ட போயிட்டு, அப்பா நீங்கள் ஹீரோயினுக்கு மேரேஜ் பண்ணி வைக்க போறீங்களா என்ன, என்னதான் இருந்தாலும் வா அடிமையினத்தை சேர்ந்தவ தானே, லாஸ்ட் வரைக்கும் நம்ம கூட தானே இருக்கணும், நீங்கள் எதுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்காங்க. பதிலுக்கு ஹீரோயினோட அப்பாவும் ஃபர்ஸ்ட்டு போ, எனக்கு எல்லாமே தெரியும், நீ தேவையில்லாமல் எதுவுமே பேசிட்டு இருக்காதுன்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அவனும் ஆனால் இன்னசென்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் ஹீரோயின் பார்த்தோன்னா கொஞ்சம் கவலையில் இருக்காங்க. மேட்ரு என்னன்னா அங்கே இம் ஃபேமிலியில் சேர்ந்த மூத்த பையன்ட்ட ஹீரோயின் இந்த கல்யாணம் வேண்டாங்கிறத சொல்லியிருப்பாங்க தெரியுமா. அதுக்கு ரீசன் என்னன்னா லாஸ்ட் வரைக்கும் அவங்க அம்மா அப்பாவை கூட இருந்தே பார்த்துக்கணுங்கிறது தான். பட் இங்கே இருக்கிற அந்த மூத்த பையனும் எனக்கு உன்னோட சுச்சுவேஷன் தெரியுது, பட் என்னோட தாத்தாக்கு ரொம்பவே வயசாகிட்டு அவங்க சாகும்போது தனியாக சாகக்கூடாதுன்னு ஆசைப்படுறாங்க, அதனால தான் அவருக்கு உன்னை காங் பையனா மேரேஜ் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோன்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த சாக போகிற அந்த கிழவனுக்கு ஹீரோயினை மேரேஜ் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்காங்க. ஹீரோயினுக்கு இது பெரிய ஷாக்கிங். இதெல்லாம் ஹீரோயினோட அப்பாவுக்கு இது வேற தெரியாது போல. ஸோ ஹீரோயின் ரியாக்ஷனை பார்த்து அவனும் புரிஞ்சுக்கிறான், இது என்ன ரியாக்ஷன், நீ வேற ஏதோ நினச்சிட்டு இருந்திருப்ப போல, ஒழுங்கா என்னோட தாத்தாவை மேரேஜ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு வழியை பாரு, அப்படி இல்லைன்னா உன்னோட குடும்பத்தையே இல்லாம மாத்திடுவேன்னு சொல்லி மிரட்டி விட்டுட்டு போறான். ஸோ இவங்களோட தயவுல தான் ஹீரோயினோட அப்பா இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அது என்னன்னு போக போக தான் தெரியும். ஸோ இதெல்லாம் நினச்சி ஹீரோயின் தனியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறப்போ ஹீரோயினை கிராஸ் பண்ணி தான் அவங்க அப்பா போகிறாங்க. ஹீரோயின் இருக்கிறத கவனிக்கல, ஹீரோயினும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே ஹீரோயினோட அப்பாவும் ஒரு லைப்ரரியில போய் நிறைய புக்ஸ் காப்பி பண்ணி எழுதி கொடுக்காங்க போல். அதுக்கான காசை வாங்கிட்டு வராங்க. ஹீரோயினும் இதை கவனிச்சுட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே போனால் காசை வாங்கிட்டு ஹீரோயினோட அம்மாவுக்கு மருத்துவ செலவுக்கு தேவைப்படும் சொல்லிட்டு மருந்து வாங்கி கொண்டு போய் கொடுக்காங்க. ஹீரோயினும் இதை கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. ஒரு நோபல் ஃபேமிலியை சேர்ந்தவங்க இந்த அளவுக்கு கஷ்டப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இந்த கதை என்னங்கிறது போக போக தான் தெரியும். ஸோ அப்படியே கொஞ்ச நாளில் போலீஸ் ஸ்டேஷனில் திடீர்னு ஒரு அம்மாவையும் ஒரு ஆளையும் பிடிச்சி வச்சு, உங்களுக்கு அந்த திருடனை பற்றி தெரியும் தானே, எப்படி தெரியும், என்னதெல்லாம் தெரியும், அதை பற்றி எங்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு காவலர் விசாரிச்சுட்டு இருக்காங்க. கூட இருக்கிற அந்த பொண்ணு ஏதோ மறைக்கிற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கா. கூட இருக்கிற அந்த ஆள் என்னன்னா, ஆமாம் நான் நைட் டைம் போல் பார்த்துருக்கேன், ஒவ்வொரு வீட்டு கூரையும் அவன் தாவி தாவி போயிருக்கான், நான் இதை மட்டும் தான் பார்த்துருக்கேன்னு சொல்கிறான். ஆனால் பக்கத்தில் இருக்கிற அந்த பொண்ணு என்னன்னா, எதுவுமே தெரியாத மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கா. ஏன்னா அவள் எதையும் மறைச்சிட்டு இருக்கா. அது மட்டும் ஹீரோக்கு நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லை, அவள் ஒரு விதவை கை குழந்தையோட இருக்கான்னு ஹீரோக்கும் புரியுது. ஸோ இப்போ நீங்கள் போகலாம், இனி நாங்கள் ஏதாவது ஒன்றுனா உங்களை கூப்பிட்டு விசாரிப்போம்னு சொல்லி அனுப்பி வைக்காங்க. ஆனால் கூட இருக்கிற காவலர்கிட்ட அந்த விதவை பொண்ணை ஃபாலோ பண்ணுங்க, அவளை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நம்ம அந்த திருடனை பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே இன்னொரு பக்கம் அந்த தலைமை செயலாளர் இம்மை தான் கட்டுறாங்க. அவரோட வயசான அப்பாவுக்கு கை கால் கழுவி விட்டுட்டு இருக்கிறப்போ இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹீரோயின் வந்து பேசிட்டு போயிருப்பா போல. அதாவது நான் உங்களோட மூத்த பையனை மேரேஜ் பண்ண போகிறதா அவர் நினச்சிட்டு இருக்காரு. உங்களோட அப்பா அந்த வயசானவரை மேரேஜ் பண்ண போகிறேங்கிறது அவருக்கு தெரியாது. அந்த கல்யாண நாள் வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு அது தெரியாமையிலே இருக்கட்டும். ஒரு எழுபது வயசு ஆளுக்கு தன்னோட பொண்ணை மேரேஜ் பண்ணி வைக்கிற அளவுக்கு என்னோட அப்பா கொடூரமான அவர் கிடையாது. அவரை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு சொல்கிறா. என்னன்னா ஹீரோயினோட அப்பாவும் இம்மும் ஃப்ரெண்ட்ஸ் போல். இப்போ பதிலுக்கு இம்மும் அவருக்கு தான் நீ அவரோட பொண்ணு, என்னை பொறுத்த வரைக்கும் நீ அடிமையினத்தை சேர்ந்தவ தானே, அதுக்காக தான் நான் இந்த முடிவு எடுத்தேன். நீ ஒரு வேளைக்கு இந்த திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா ஒரு பொண்ணா உன்னோட லைஃப்பை நீ வாழவே முடியாது, உனக்கு தெரியும் தானே. ஏன்னா அவர் உடம்பு சரியில்லாதவர், எப்போனாலும் அவருக்கு என்னனாலும் ஆகும்னு சொல்லும்போது ஹீரோயினும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது, எங்கள் அப்பா என்ன ஒரு நல்ல பெரிய ஃபேமிலிக்கு கீழே வாழ வைக்கணும்னு தான் ஆசைப்படுறாரு. நான் லாஸ்ட் வரைக்கும் என்னோட அப்பாவையும் அம்மாவையும் நான் நல்லா பார்த்துக்கிட்டாலே எனக்கு போதும். இது மட்டும் இல்லை, அவர் போர் அமைச்சராக இருந்தபோது ஒரு கட்டத்தில் அவர்கிட்ட இருந்த எல்லாத்தையுமே அரசாங்கம் பறிச்சுக்கிட்டு அவரோட வீட்டையும் தான். ஆனால் அந்த வீட்டை மட்டும் வாங்கி நீங்கள் கொடுத்தீங்க. ஸோ அதுக்கு நன்றி கடனாக நான் இதை செய்ய தான் போகிறேன், நீங்கள் இதை எங்கள் அப்பாட்ட இருந்து மறைச்சிக்கிட்டா மட்டும் போதும்னு சொல்லிட்டு போகிறா ஹீரோயினும். பதிலுக்கு அவனும் ஒரு புத்திசாலியான ஒரு பொண்ணாக தான் இருக்கான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கான். இப்போ ஹீரோயினும் என்னதான் அப்படி பேசிட்டு வந்தாலும் கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஃபீலிங் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த உலகத்தில் காதல் லவ்ங்கிறது ஜோசனில் என்னை மாதிரி இருக்கிற பொண்ணுங்களுக்கு கிடையவே கிடையாதுன்னு நினச்சி கொஞ்சம் ஃபீலிங்காக நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ தான் தெரியுது இன்னைக்கு முழு நிலவு அவங்களே எதிர்பாராமல் ஹீரோ சொன்ன அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆப்போசிட்டில் பார்த்தா அந்த இடத்துல ஹீரோவும் ஹீரோயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ஹீரோயினுக்கு ஆச்சரியமாக இருக்குது, எங்கே இதுக்காக எனக்காக இந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கானா, அதுவும் இப்போ வரைக்குமா, எதுக்காக இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருக்கிறப்போ ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு பொண்ணு வாழக்கூடிய லைஃப் எனக்கு இருக்காது, ஸோ இதுதான் என்னோட லாஸ்ட் மூமெண்ட்டுன்னு யோசிச்சுக்கிட்டே ஹீரோ பக்கத்தில் போய் ஹீரோயினை கிஸ் பண்ணிடுறாங்க. ஹீரோக்கு இது பெரிய ஷாக்கு. ஹீரோயினும் கிஸ் பண்ணி முடிச்சுட்டு என்ன சொல்லணும்னு தெரியாமல், இல்லை நான் பண்ண ஹெல்ப்புக்கு நீ எனக்கு ஏதோ தாரேன்னு சொன்னியே அதை நானே எடுத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஓடி போயிருந்தாங்க. ஹீரோக்கும் இப்போ வரைக்கும் நம்பவே முடியல ஹீரோயின் தன்னை கிஸ் பண்ணிட்டாளான்னு சொல்லிட்டு. ஸோ அதே ஷாக்கோட இருக்கும்போது பக்கத்தில் அடியாலும் வந்து கேட்கான், இளவரசர் என்னாச்சு உங்கள் ஃபேஸ்லாம் ஏதோ ப்ளஷ் ஆகின மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது என்கிட்ட இருந்து ஒன்று திருடிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அவனும் திருடிட்டு போயிட்டான், நான் என்ன திருடிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு இங்கே இவங்க ஷாக்கோட இருக்கிறதோட இந்த எபிசோட் இங்கேயே முடியுது. ஃபஸ்ட் எபிசோடில் கொஞ்சம் கேரக்டர் இன்ட்ரடக்ஷனும் ஸ்டார்டிங்லாம் இப்போ தான் ஆரம்பிக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ போக போக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye friends.